மகாராஷ்டிரா மாநில சட்டசபை தேர்தல் நவம்பர் 26ஆம் தேதிக்கு முன்பு நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் மகாராஷ்டிராவில் ஆளும் மகா யுதி கூட்டணியில் பாஜக, aknath shinde சிவசேனா, ajith bawar தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. எதிர்க்கட்சிகளின் மகா விகாஸ் அகாடியில் உத்தவ் தாக்கரே சிவசேனா, sarath bawar தேசியவாத காங்கிரஸ் இடதுசாரிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில்தான் அரசியல் கட்சிகள் அனைத்தும் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை மும்முரமாக நடத்தி வருகின்றன. இனிவரும் நாட்களில் தொகுதி பங்கீடு விவரங்களை இரு கூட்டணி கட்சிகளும் அறிவிக்க உள்ளன. அங்கே எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் காங்கிரஸ், தாக்கரே சிவசேனா மற்றும் sarath bawar NCP ஆகிய கட்சிகள் உள்ளன. அங்கு வரும் நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெறும் என கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சரத்பவாரின் NCP தரப்பு சில பரபரப்பு கருத்துக்களை தெரிவித்து வந்தது. அதாவது மகாராஷ்டிராவில் சில வாரங்களில் தேர்தல் நடைபெறும் நிலையில் வேறு ஒரு கட்சியில் இருக்கும் சில முக்கிய தலைவர்கள் ஒருவர் தங்கள் கட்சியில் இணைய உள்ளதாக NCP sarath bawar கட்சியின் மாநில தலைவர் ஜெயந்த் பாட்டீல் தெரிவித்தார். அங்கு சில வாரங்களில் தேர்தல் நடைபெறும் நிலையில் இது முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. அதே நேரம் யார் அந்த தலைவர், எந்த கட்சியை சேர்ந்தவர் என்பது குறித்த தகவல்களை பகிர ஜெயந்த் பாட்டீல் மறுத்துவிட்டார். இது ஒரு பக்கம் இருக்க, மகாராஷ்டிராவில் தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் பல தலைவர்கள் sarath bawar NCP கட்சியில் இணைய ஆர்வம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். குறிப்பாக மகாராஷ்டிராவில் இப்போது aknath shinde முதல்வராக இருக்கிறார். அங்கு பாஜக, ஷிண்டே சிவசேனா, ajith bawar NCP ஆட்சியில் உள்ளன. இந்த அரசு செயல்பட்ட விதம் குறித்து மக்களிடையே கடும் அதிருப்தி நிலவுவதாக sarath bawar தரப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து sarath bawar தரப்பு NCP செய்தி தொடர்பாளர் மகேஷ் தாபேசா கூறுகையில், தற்போதுள்ள NDA கூட்டணி ஆட்சி மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். நான் அடித்து சொல்கிறேன், இந்த கூட்டணி மகாராஷ்டிரா தேர்தலில் 100 சீட்களுக்கு மேல் பெறாது. மேலும் மத்திய அரசு மீது மகாராஷ்டிர மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். இந்த எதிர்ப்பு வெளிப்படையாகவே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அந்த தலைவர்கள் வரும்போது இந்த எதிர்ப்பு அதிகரிக்கவே செய்கிறது. இந்த தேர்தலில் அவர்கள் எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குகிறார்கள் என்பதை பார்த்தாலே இது உங்களுக்கு புரியும். என்னை கேட்டால் குறைந்தது 10% வரை அவர்கள் வாக்கு வங்கி குறையும். பாஜகவை பொறுத்தவரை எப்போதும் அவர்கள் டெல்லி தலைவர்களையே வைத்தே வாக்காளர்களை கவர்வார்கள். அவர்களையே பாஜக பெரிதும் நம்பியுள்ளது. ஆனால் இந்த முறை மகாராஷ்டிர மக்கள் அவர்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அங்குள்ள மக்களுக்கு இப்போது வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்புகள் தேவை. ஆனால் இப்போதுள்ள அரசு அதை தரவில்லை. இதுவும் ஒரு காரணம். மேலும் உத்தவ் தாக்கரே மற்றும் சரத்பவாரின் எம்எல்ஏக்களை தங்கள் வசப்படுத்தி அரசியலமைப்பிற்கு விரோதமான கூட்டணியை மகாராஷ்டிராவில் உருவாக்கியுள்ளனர். இதன் காரணமாகவும் மகாராஷ்டிர மக்கள் பாஜக மீது கடும் கோபத்தில் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் sarath bawar அவர்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசும்போது, பாஜகவின் முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் காங்கிரஸ் கட்சியில் இணைய உள்ளார் என்று கூறியிருந்தார். அந்த முக்கிய புள்ளி யார் என்று அவர் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் தற்போது பாஜகவின் முதல்வராக உள்ள aknath shinde பாஜக மீது கடும் அதிருப்தி அடைந்ததாகவும் பாஜகவே வேண்டாம் என்று aknath shinde முடிவெடுத்து அவருடைய 30 எம்பிக்களுடன் பாஜக கூட்டணியை முடித்துவிட்டு கூண்டோடு அவர் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து காங்கிரஸ் கட்சியில் aknath shinde இணைய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.